நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவினுடைய மாபெரும் வெற்றி, அடித்தட்டு மக்களும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. அதிமுகவுடைய வெற்றியை கண்டு தொடர் தோல்வியால் துவண்டு போன திமுக. இது ரெண்டும் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்பாக சமூக வலைத்தளங்கள் எவை, அதை பற்றி ஒரு சிறு குறிப்பு உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூபு, ட்விட்டரு, அதுக்கு இன்ஸ்டாகிராம், இவை தான் வந்து சமூக வலைத்தளங்கள் என்று நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைத்தளங்கள் என்றால் அது வேற. அது என்ன நீங்கள் தெரிஞ்சுங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் திமுகவுடைய தொடர் தோல்வி என்ன, அதிமுகவுடைய மாபெரும் வெற்றி என்ன என்பதை பற்றி உங்களுக்கு புரியுங்க. ரெண்டாவது, நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலிருந்து மத்திய அரசாங்கத்துக்கு எவ்வளோ வரி வந்ததோ அந்த வரியை விட கூடுதலான வரி தான் நாங்கள் திருப்பி தந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு சட்டத்துறை அமைச்சரும் வந்து பதிலளித்திருந்தார். நம்முடைய நிதி அமைச்சர் அவர்களும் விரிவான பதிலளித்திருக்கிறாரு. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்வது உண்மையா, நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்வது உண்மையா, யார் சொல்வது உண்மை? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா தான் யார் சொல்றது உண்மைன்னு தெரியும், யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வின்னு தெரியும், சமூக வலைத்தளங்கள் என்ன என்று உங்களுக்கு புரியுங்க. முதல்ல சமூக வலைத்தளங்கள் என்றால் என்ன என்று சொல்லிடுறேங்க. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் என்றாலே எக்ஸ் பக்கம்தான், அதாவது ட்விட்டர் தான், இன்ஸ்டாகிராம் தான். அது ரெண்டுத்துலேயும் கருத்து பதிவிட்டால் தான் ஒரு பெருமை. பல பேர் வந்து யூடியூப்பில் பேசுவான், ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுவான், அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து தன்னுடைய கருத்தை பதிவிடுவான். அங்கெல்லாம் ஒரு கோரிக்கை வைப்பான், என்ன தெரியுமா, என்னை ட்விட்டரில் ஃபாலோ பண்ணிக்கோ, என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோ, என்னவோ அங்கே கருத்து பதிவிட்டாதான் கெத்தான். இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் அந்த எக்ஸ் பக்கமாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, மொத்தமாக ஆங்கிலத்தில் தான் இருக்கும். என்னவே ஒட்டுமொத்த பையனும் பிரிட்டிஷ்காரனுக்கு பிறந்த மாதிரி ஆங்கிலத்திலாம் எழுதுவான். சில பேர் மட்டும்தான் தமிழை எழுதுவானுங்க. தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுவானுங்க, தமிழ்நாட்டில் கருத்து தெரிவிப்பானுங்க, தமிழ் எழுத மாட்டானுங்க, ஆங்கிலத்தில் தான் எழுதுவானுங்க. ஏன்னா அவனுங்கெல்லாம் பிரிட்டிஷ்காரனுங்க. ஆனால் சோஷியல் மீடியாவில் பயணிக்கிறவங்கிறான் பாருங்க, பல பேர் பொறுப்பற்ற தனமாக சுற்றிட்டு இருப்பான். அவனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஒரு படத்தை பதியணும் இன்ஸ்டாகிராமில், அது ஒரு லைக் வரணும், அதன் மூலமாக ஏதாவது ஆட்ஸ் வருமா அப்படின்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி எக்ஸ் பக்கத்தில் பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ட்வீட்டு பொழுதுபோக்குக்காக போடுறவன் நிறைய பேர் இருப்பான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய கருத்து அரசியல் தலைவருக்கு தெரியணும், அடித்தட்டு மக்களுக்கு தெரியணும், அதன் மூலமாக தன்னுடைய கட்சி மக்களிடையே போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவன் கூட ஆங்கிலத்தில் தான் பதிவிடுறான். அவனுக்கு என்ன அறிவுன்னு தெரியல, அவன் மண்டையில் எங்கே ஆணி அடிக்குதுன்னு தெரியல. ஏண்டா இங்கே தானே அரசியல் பண்ணுற? சமூக வலைத்தளங்கள் என்றால் பாமரர்களும் பயன்படுத்துவது யூடியூபு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இவை மூன்றும் தான் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள். பாமரர்களும் பயன்படுத்த முடியும். ஒரு யூடியூப்பை தொட்டா போதும், என்ன வீடியோன்னு வந்து காட்டும். அந்த வீடியோவை நீங்கள் தொட்டு பிடிச்சிருந்தா பார்க்கலாம். வாட்ஸ்அப்பு ஓப்பன் பண்ணால் என்ன மெசேஜ் இருக்குன்னு தெரியும். ஃபேஸ்புக் இப்படி தள்ளினா போதும், படங்களோ அதோட வீடியோவோ நம்ம பார்க்கலாங்க.
ஆனால் எக்ஸ் பக்கத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது, ஒட்டு மொத்தமாக இங்கிலீஷ் இருக்கும். இன்ஸ்டாகிராமை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ்புக்கிலேருந்து இன்ஸ்டாகிராம் வந்து தாவிய ஒரு தளம். அங்கே போனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியவே புரியாது சுத்தமாக. ஆனால் அதை தான் பெருமையாக கொண்டாடுவானுங்க. போஸ்ட்டு போடுறதா இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் போடுறேன் அங்கே போய் பார்த்துக்கோ அப்படின்னுவான். ஏன்டா அதை யூடியூப்பில் சொல்ல மாட்டியாடா, அதை ஃபேஸ்புக்கில் சொல்ல மாட்டியாடா, வாட்ஸ்அப்பில் சொல்ல மாட்டியாடான்னா சொல்ல மாட்டான். அப்படியே போட்டாலும் ஆங்கிலத்தில் போடுவான். பெருமையாக பீத்திக்கிறதுக்கான், யாருக்கும் புரியக்கூடாதுன்னா இல்லை என்னுடைய நாலேஜ் என்ன பாருன்னு காட்டுறதுக்கான்னு தெரியல. ஆனால் அரசாங்கமும் பாருங்க, இந்த எக்ஸ் பக்கத்தில் போடுற ட்வீட்டு, இன்ஸ்டாகிராமில் போடுற பதிவு இதை தான் பார்க்கும். அதை பார்த்துட்டு தான் உடனடியாக நடவடிக்கையில் இறங்கும். நீ யூடியூப்பில் என்ன கத்துனாலும் கேட்டுக்க மாட்டாங்க, ஃபேஸ்புக்கில் என்ன கத்துனாலும் கேட்டுக்க மாட்டாங்க, அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் என்ன பேசினாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நீ எக்ஸ் பக்கத்தில் ஒரு ட்வீட் போட்டுட்டேன்னு வச்சுக்கலேன், உடனே சோலி முடிஞ்சது, கைது பண்ணி போடுவாங்கோ. அதனால் எக்ஸ் பக்கம் தான் இன்றைக்கி சமூக வலைத்தளம், இன்ஸ்டாகிராம் தான் சமூக வலைத்தளம். ஏன் இதை சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக இந்த எக்ஸ் வலைத்தளத்தை சரியாக இன்னைக்கு பயன்படுத்தியிருக்கு. அதனால் திமுகவுக்கு தோல்வி கிடைச்சிருக்குது, அதிமுகவுக்கு மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்குது. என்னன்னு கேட்குறீங்களா? வருடா வருடம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வருடம் பொங்கலுக்கு கரும்பு கொடுக்குறேன்னாங்க, சர்க்கரை கொடுக்குறேன்னாங்க, அரிசி கொடுக்குறேன்னாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லலை. ஆனால் நம்மளுக்கு ஒரு தகவல் வந்திருந்தது, இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக அறிவிக்கின்ற போது இந்த ஆயிரம் ரூபாயை அறிவிக்காமல் முதல்வர் தனிப்பட்ட முறையில் இந்த ஆயிரம் ரூபாயை அறிவிப்பார். அதன் மூலமாக மக்கள் கவனம் பெறும் என்பதற்காக ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற விஷயம் தனி அறிவிப்பாக வரும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ராமதாஸாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி டிடிவியாக இருந்தாலும் சரி, இன்னும் சில பேர்லாம் வந்து ஏன்யா பொங்கலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடாது, பொங்கலுக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடாது, பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு முறை அறிக்கை விட்டுட்டு அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் விஷயத்தை பாஜக கையிலே எடுக்கல, அப்படியே அமைதியாக விட்டுட்டாங்க. என்னத்துக்கு விட்டாங்கன்னு நமக்கு தெரியல. மாநில அரசாங்கத்தை ஆயிரம் ரூபாய் கேட்குறியே, நீ கொடுக்கின்ற நிதியை ஒழுங்காக குத்தியா அப்படின்னு கேட்பாங்களே என்னவோ தெரியல. எங்கேயா பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்ற விஷயத்தை பாஜக கையில் எடுக்கல. ஆனால் அதிமுக இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்காத விஷயத்தை ரொம்ப விஸ்வரூபமாக எடுத்து பேசினாங்க. ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ரூபாய் எங்கே என்ற ஹேஷ்டேக் தான் ட்ரெண்டிங் அடிச்சது. ஏன்பா நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தோம், பொங்கலுக்கான பொருட்களை எல்லாம் கொடுத்தோம், கரும்பெல்லாம் கொடுத்தோம். ஆனால் அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க எதிர்கட்சியாக இருந்துக்கிட்டு, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுடன் சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து கொடுன்னு சொன்னீங்க நீலாம், இன்றைக்கி எங்கே ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக இந்த ஆயிரம் ரூபாய் அறிவிப்பு வருகின்ற வரைக்கும் திமுகவை சும்மா விடலை. நம்ம முதலமைச்சர் அவர்களை கூட தனிப்பட்ட முறையில் அதிமுக காரங்க ட்வீட் போட்டு அசிங்கப்படுத்தியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வச்சு செஞ்சாங்க. எங்கே ஆயிரம் ரூபாய், எங்கே ஆயிரம் ரூபாய் என்றெல்லாம் பயங்கரமாக கேள்வி கேட்டாங்க. கடந்த காலத்தில் நம்முடைய உதயநிதி அவர்கள் பேசினது, கனிமொழி அவர்கள் பேசினது, நம்ம ஐயா முதல்வர் பேசினது எல்லாவற்றையும் எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு எல்லாரும் அறிக்கை விட்டு திமுகவை குடைச்சலான குடைச்சல் குடைச்சாங்க.
ஆனால் டிவியில் இவங்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கேட்குறாங்கன்ற விஷயத்த ரொம்ப பெருசாக பேசலை. ஆனால் எக்ஸ் தளத்தில் செமையாக ட்ரெண்ட் பண்ணாங்க. சரி, இது மக்களுக்கு போய் சேரக்கூடாது என்றதுக்காக இன்னைக்கு முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற விஷயங்கள் எப்படி மக்களிடையே போய் சேரணும், எப்படி கொடுக்கணும் என்ற விஷயங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லியிருக்கிறாங்க. பொங்கலுக்கு முன்பாகவே ஆயிரம் ரூபாய் வந்துடும். அதே மாதிரி பதிமூணாம் தேதிக்கு முன்பாகவே வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்துடும். மொத்தத்தில் இந்த முறை ரெண்டாயிரம் ரூபாய் வரப்போகுதுங்க. அந்த விஷயத்தில் தொடர்ச்சியாக ஆயிரம் ரூபாய் விஷயத்தை கையில் எடுத்து அதிமுக ட்ரெண்டிங் பண்ணி திமுக வாயிலிருந்து வார்த்தையை வரவேற்பதற்கு மெனக்கிட்ட அதிமுகவுக்கு ஒரு பெரிய வெற்றி தான். திமுகவுடைய தொடர் தோல்வி இன்னைக்கு சமூக வலைத்தளங்களுடைய ஆதிக்கம் தான். நீங்கள் என்ன தான் பேசினாலும் சரி, என்ன தான் சொன்னாலும் சரி, சமூக வலைத்தளங்களுடைய ஆதிக்கம் தான். அப்படி பார்க்கும்போது மோடிக்கு எதிராக கோ பேக் மோடி என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வட வேணா நிதி வேண்டும் என்று சொல்லுகின்ற விஷயமா இருந்தாலும் சரி, அதனையும் தாண்டி நம்முடைய பாஜகவினர் வணக்கம் மோடி என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்டிங் பண்ணதாக இருந்தாலும் சரி, ஒன்று நம்ம தான் மிகப்பெரிய ட்ரெண்டிங் பண்ணணும் அப்படின்னு களத்தில் இறங்கி திமுக முயற்சி பண்ணி ட்ரெண்டிங் பண்ணாமல் போயிடுச்சு. ரெண்டாவது, பாஜக ட்ரெண்டிங் பண்ணுற விஷயத்தை முறியடிக்க வேண்டும் என்று களத்தில் இறங்கினாங்க, அதையும் முறியடிக்க முடியல. அதையும் தாண்டி இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்காத விஷயத்தை எப்படியாவது மக்கள் மனதிலிருந்து திசை திருப்ப வேண்டும், அதற்காக வேற மாதிரியான ட்வீட் போட்டு எக்ஸ் பக்கத்தையே முடக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்தாங்க. கடைசி வரைக்கும் இந்த சமூக வலைத்தளத்தில் திமுகவுக்கு தொடர் தோல்விதாங்க. பொதுத்தளத்தில் பாஜக எதிராக வைக்கின்ற கருத்தாக இருந்தாலும் சரி, அதிமுக எதிராக வைக்கிற கருத்தாக இருந்தாலும் சரி, உடனடியாக பதில் வருகிறது. அந்த பதில்னால மக்களுக்கு பல உண்மைகள் போய் சேர்ந்து போகுது. அந்த விஷயத்தில் கருத்தியல் ரீதியாக திமுகவுக்கு தொடர் தோல்விதான். எந்த ஒரு விஷயத்தையும் நிரந்தரமாக வைத்து திமுக அரசியல் பண்ண முடியல. அப்படி அரசியல் பண்ண வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தாங்க என்ன பண்ணியிருக்கோம் என்பதை பற்றி மக்களுக்கு சொல்ல தேவையில்ல. எதிராளியுடைய தப்பை சொல்லியே நம்ம வெற்றி பெற்றலாம் என்று திமுக நினைச்சது. ஆனால் இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் அதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியல. பொது வெளியில் வைக்கின்ற கருத்துக்கும் உரியவர்கள் வந்து பதிலடி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி தான் இந்த பேரிடர் காலத்தில் மத்திய அரசாங்கம் நிதி தரல. இரண்டாவது, தமிழகம் அள்ளி கொடுக்கிறது, மத்திய அரசாங்கம் கிள்ளி கொடுக்கிறது வரி அப்படின்னு சொன்னாங்க. அதற்கும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதிலடி கொடுத்தாங்க. இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன கருத்தானது, அந்த புள்ளி விவரமானது பரவி இருக்குது. அவ்வளோ தெல்ல தெளிவாக சொல்லிட்டு உங்களுக்கு புரியணும்னா நான் என்ன பாஷையில் பேசணும், எத்தனை லட்சம் கோடி கொடுத்துருக்குறோம் என்ற விஷயத்தெல்லாம் சொல்கிறேன், ரெஸ்பான்சிபிளே பண்ண மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக நிறுத்தி நிதானித்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வரி கொடுத்துருக்குறோம், கடன் எவ்வளோ கொடுத்துருக்குறோம், நேரடி வரி எவ்வளவு, மறைமுக வரி எவ்வளவு, அதோட நலத்திட்டங்களாக எவ்வளோ கொடுத்துருக்கோம் என்று பட்டியலிட்டாங்க. இன்னைக்கு பாமரர்களும் அதை தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு இருந்தது. இப்போ திமுக இத்தனை நாளும் வந்து மத்திய அரசாங்கம் ஏமாற்றுகிறது என்று சொன்ன நிதி பகிர்வை இன்னைக்கு எல்லாம் திமுகவில் எதிர்கொள்ள முடியாமல் அவங்க விளக்கம் அளிக்கின்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்கப்பா. அதில் நம்முடைய சட்டத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு எவ்வளோ நிதி கொடுக்குறாங்க, தமிழகத்துக்கு எவ்வளோ நிதி கொடுக்குறாங்க பார்த்தியா, இதான் ஓரவஞ்சனை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன புள்ளி விவரத்துக்கு தகுந்த பதிலளிக்காம அவர் எஸ்கேப் ஆயிட்டார். ஆனால் நம்முடைய மாநில நிதி அமைச்சரை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றுக்கும் புள்ளி விவரத்துடன் பதிலளிக்கிறேன்னு சொல்லிவிட்டு பல விஷயங்களை வந்து கோட்டை விட்டுட்டாருங்க. முதல் விஷயம், திமுக அரசாங்கத்தால் நிறைவேற்ற முடியாது என்று சொன்னாங்க, அதையும் நாங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம் என்று தங்கம் தென்னரசு அவர்கள் ஆரம்பித்தார். மகளிருக்கான உரிமை தொகை திமுகவால் கண்டிப்பாக நிறைவேற்ற முடியாது அப்படின்னு பாஜகவும் சொல்லிச்சு, அதிமுகவும் சொன்னாங்க. ஆனால் அதை நிறைவேற்றி காட்டி விட்டோமா இல்லையா, பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து கொஞ்சம் கர்வமாகவே சொன்னார். ஆனால் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்வது உண்மையா, பாஜக அதிமுக சொல்றது உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது பாஜக அதிமுக சொல்றது தான் உண்மை. ஏன்னா தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அந்த ஒட்டுமொத்த குடும்ப தலைவிக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப தலைவிகளுக்கு தகுதியை நிர்ணயிச்சு இன்னைக்கு ஒரு கோடியே பதிமூணு லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்போ பாஜகவும் அதிமுக என்ன சொன்னாங்க, திமுகவால ஒரு பொழுதும் சரி இந்த ஆயிரம் ரூபாய் எல்லா குடும்ப தலைவிக்கும் கொடுக்க முடியாது, கையில நிதி கிடையாது, தொடர்ச்சியாக கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் சொன்னாங்களே கண்டி இன்னைக்கு நிறைவேற்றினது அறகுறையா நிறைவேற்றிருக்காங்க. அதனால அதிமுக பாஜக சொன்னது தான் நடந்திருக்கிறது. திமுகவால் ஒட்டுமொத்த குடும்ப தலைவிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியல என்பது கலா யதார்த்தம். இரண்டாவது, நிதியை பொறுத்த வரைக்கும் நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள் மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதே இதுதான் நம்முடைய மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னார். என்ன ஒரே விஷயம்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்க, வரி பாக்கியாக மத்திய அரசாங்கம் எவ்வளவு கொடுத்துருக்கு தமிழகத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடி நம்ம கொடுத்துருக்குறோம் தமிழகத்துக்குன்னாங்க. ஆனால் நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிலிருந்து ஒரு ரெண்டு லட்சம் கோடியை கழிச்சிட்டு மீதி கொடுத்தது மட்டும் தான் சொன்னார். மீதி ரெண்டு லட்சம் கோடி ஒன்று கொரோனா காலத்தில் மீண்டு எழுவர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசாங்கம் கொடுத்த கடன், அதோட போச்சுன்னா உள்கட்டமைப்புக்காக தந்த கடன், அதே போச்சுன்னா மெட்ரோ ட்ரெயினுக்காக மத்திய அரசாங்கம் கொடுத்த பணம், இவற்றையெல்லாம் தனியாக பிரித்து சொல்கிறார். எல்லாத்தையும் ஒன்றா சொன்னார்னு வச்சுங்களேன், நிர்மலா சீதாராமன் அவர்கள் எத்தனை கோடி சொன்னாரோ அதே கோடி தான் நம்ம தங்கம் தென்னரசு அவர்களும் சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க சொன்னதை விட நம்ம அதே விஷயத்தை சொன்னோம்னா இதில் என்ன மிஸ்டேக் இருக்குது, அவங்களும் அதே கோடி அளவுக்கு தான் வரி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க, நீங்களும் அதே தான் ஒத்துக்கிறீங்க, இதுக்கு எதுக்கு ஒரு விளக்கம் வரும் இல்லையா? அதனால் என்னென்ன திட்டத்துக்கு எப்படி பிரித்து கொடுத்துருக்குது மத்திய அரசாங்கம் என்பதை நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள் பிரித்து சொன்னார். நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த வரியும் ஒட்டுமொத்த பணத்தையும் சேர்த்து சொன்னாங்க. அதோட போச்சுன்னா ரயில்வே திட்டத்துக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்துக்கு தான் அதிகம்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்களும் தமிழகத்துக்கு தான் அதிகமான ரயில்வே திட்டங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி மெட்ரோ பணியை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலத்துக்கெல்லாம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, நம்ம மாநிலத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னாங்க. ஆனால் மெட்ரோ பணிக்காக மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற பணம் கொடுக்காத விட்டுரு போகிறாங்களே என்ன? ஐம்பது சதவீதம் மாநில அரசாங்கம், ஐம்பது சதவீதம் மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கத்துடைய பாக்கி கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் கரெக்டாக வந்துடும் இல்லையா, கொடுக்காத விட்டுரு போகிறாங்க. அதனையும் தாண்டி இந்த செஸ் வரி, பெட்ரோல் டீசல் மீது போடுறாங்க இல்லையா அந்த வரி, அந்த வரியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மத்திய அரசாங்கமானது இருபத்தெட்டு சதவீதமாக உயர்த்திருக்கிறதான். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலத்தில் பத்து சதவீதமாக இருந்ததான். இப்போ பாருங்க எவ்வளோ கூடுதலான வரி வருது. அந்த வரியை நம்மளுக்கு கொடுக்கறது கிடையாது, அதனால் நமக்கு இழப்பு ஏற்படுகிறது, வரி உரிமையானது பறி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னாங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னாங்க? நீ கூட தான் பெட்ரோல் டீசல் மீது வரி போடுறப்பா, அந்த வரியை மத்திய அரசாங்கத்துடன் பகிர்ந்துக்கிறியா? நீ பெட்ரோல் டீசல் மீது போடுகின்ற வரியை நீ எடுத்து செலவு பண்ற. அதே மாதிரி மத்திய அரசாங்கமானது பல்வேறுபட்ட திட்டங்களுக்காக, குறிப்பாக விவசாயத்துக்கும் கல்விக்காக அந்த பெட்ரோல் டீசல் மீது போடப்படுகின்ற செஸ் வரியை நாங்கள் எடுத்துக்கிறோம், அதுவும் மாநிலத்துக்கான திட்டங்களாகத்தான் வருதே கண்டி நாங்கள் எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்கம் அளித்தாங்க. அதனால் பெட்ரோல் டீசல் மீது மாநில அரசாங்கமும் வரி போடுது, அந்த வரியானது நேரடியாக மாநில அரசாங்கத்துக்கு போகுது. மத்திய அரசாங்கம் போடுகின்ற வரியானது மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. அவங்க அவங்க நலத்திட்டங்களுக்கு அவங்க அவங்க பயன்படுத்துகின்றார்கள் பயன்படுத்துகின்றார்கள். அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் மாநில உரிமை என்பது என்ன? அதுலேயும் நம்மளுக்கு வரி பகிர்வு கொடுக்கணுமா இல்லையா? அதனால தான் நாங்கள் மாநில சுயாட்சி கேட்குறோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்மால் போயிட்டாருங்க தங்கம் தென்னரசு அவர்கள். அதற்கு பிறகு வந்து இந்த ஜிஎஸ்டி இழப்பீடு எல்லா மாநிலங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வரோம், எத்தனை ஆண்டு காலத்துக்கு ஜிஎஸ்டி இழப்பீடு தரணும் நாங்கள் அப்படின்றத ஒத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் கேட்டாங்க. அவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அப்படின்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீட்டிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு நம்முடைய நிதியமைச்சர் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நீட்டிக்க சொன்னோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுக்க சொல்றோம், ஆனால் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்றாரு. நீங்களே தான் ஒத்துக்குனீங்க, ஜிஎஸ்டிக்கும் ஒத்துக்குனீங்க, நீங்க ஜிஎஸ்டி இழப்பீட எத்தனை ஆண்டு காலம் வரைக்கும் கொடுக்கணும் என்பதையும் நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. ஆனால் இன்னைக்கு இழப்பீடை இன்னும் நீட்டிக்கணும் அப்படின்னு சொன்னா மத்திய அரசாங்கம் எப்படி ஒத்துக்கும்? மத்திய அரசாங்கம் எவ்வளோ நாள் தான் இழப்பீட்டை தாங்கிக்கிட்டு அவங்ககிட்ட நிதி சுமையை வந்து தலைமையில வச்சுக்கின்னு இருப்பாங்க. அதனால ஜிஎஸ்டி இழப்பீடு இன்னும் அதிக காலம் நீட்டிப்பதற்கு வழி கிடையாது. ரெண்டாவது, ஜிஎஸ்டி கொண்டு வந்த பிறகு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரி வருவாய் குறைவாக வருகிறது அப்படின்னு சொல்றார். ஏன்னா மற்ற வரிகள் இருக்கின்ற போது ஐந்து சதவீதமாக இருந்ததாம், ஆனால் ஜிஎஸ்டி வந்த பிறகு நமக்கு நான்கு சதவீதமாக வந்துடுச்சாம். நம்ம மாநிலத்துக்கு மட்டுமா ஜிஎஸ்டி வந்த பிறகு நான்கு சதவீதமாக குறைஞ்சது?
எல்லா மாநிலத்துக்கும் தானே நான்கு சதவீதமாக குறைஞ்சது. அதனால் இதெல்லாம் ஒரு காரணங்களாங்க. பொதுப்படையாக பிரச்சனையை சந்திக்கின்ற போது அது என்னவோ தமிழ்நாட்டுக்கு மட்டுமே அந்த பிரச்சனை என்று சொல்வது போல நம்ம நிதியமைச்சர் அவர்கள் வந்து சொன்னாருங்க. அதனையும் தாண்டி பிற மாநிலங்களுக்கு கூடுதலாக ஜிஎஸ்டி கொடுக்குறாங்க, நம்மளுக்கு குறைவான ஜிஎஸ்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றார். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மற்ற மாநிலங்கள் எப்படி ஜிஎஸ்டி பகிர்வை கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க? மக்கள் தொகை அடிப்படையில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் தமிழகத்திலையும் மக்கள் தொகை அடிப்படையில் தான் ஜிஎஸ்டி வந்து சேருது. அதில் உத்தரப்பிரதேசத்துக்கு பதினஞ்சாயிரம் கோடி அளவுக்கு ஜிஎஸ்டி கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு மூவாயிரம் கோடி தான் கொடுத்துருக்குறாங்க. நாம் இந்திய மக்கள் தொகையில் ஆறு புள்ளி ஒன்று ஏழு நாலு சதவீதம் மக்கள் தொகை வச்சுருக்கோம். அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ நிதி வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஜிஎஸ்டி நம்மளுக்கு குறைகின்ற பொழுது உத்தரப்பிரதேசம் சொல்லுங்க, இருபது சதவீதத்துக்கு மேலான மக்கள் தொகை உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ நிதி கொடுக்கணும் அப்படின்றத சொல்லணும். எப்படி தமிழகத்தில் மாவட்டங்கள் தோறும் வந்து நிதி பகிர்வு இருக்கிறதோ அதே மாதிரி தான் மத்திய அரசாங்கமானது மாநில அளவிலையும் நிதி பகிர்வு இருக்கிறது. ரெண்டாவது ஜிஎஸ்டி பங்கீடு. நம்ம நிதியமைச்சர் அவர்கள் வசதியாக எப்படி சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா மத்திய அரசாங்கத்துக்கு நமக்கு இருபத்தொன்பது பைசா தான் வருது, மீதி இருக்கின்ற எழுபத்தோரு பைசா மத்திய அரசாங்கமே எடுத்துக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் ஆக்சுவலாக அப்படியா? ஒரு ரூபா வரி கலெக்ஷன் பண்ணால் அதில் ஐம்பது பைசா மாநில ஜிஎஸ்டிக்கு போயிடுது, மீதி இருக்கின்ற ஐம்பது பைசா மத்திய அரசாங்கத்தினுடைய ஜிஎஸ்டிக்கு போயிடுது. அந்த ஐம்பது பைசா போது பாருங்க ஜிஎஸ்டி மத்திய அரசாங்கத்துக்கு, அதில் இருந்து தான் இருபத்தொம்போது பைசா மாநிலத்துக்கு வருது. அப்படி பார்க்கும்போது மாநிலத்துக்கு எழுபத்தொம்போது பைசா ஜிஎஸ்டி வந்துடுது ஒரு ரூபாயில. மீதி இருக்கின்ற இருபத்தோரு பைசா வச்சு தான் பல நலத்திட்டங்களை கொடுக்குது மாநில மத்திய அரசாங்கம் மாநிலத்துக்கு. அதனால ஜிஎஸ்டியை எப்படி சொன்னா மாநிலத்துக்கு குறைவா வர்ற மாதிரி மக்கள் புரிஞ்சுக்குவாங்களோ அப்படி சொல்றாரு. என்னங்க ஒரு ரூபா கொடுக்குறோம், அதில் இருபத்தோரு பைசா தாங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. ஜிஎஸ்டி என்று ஒரு ரூபா கலெக்ஷன் பண்ணா மாநிலத்துக்கு ஐம்பது பைசா, மத்திக்கு ஐம்பது பைசா, அந்த மத்தியில் இருக்கிற ஐம்பது பைசாவில் மாநிலத்துக்கு இருபத்தொம்பது பைசா கொடுக்குறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் புட்டு புட்டு வச்சாங்க. திமுக சொன்னது அப்படியே மழுப்புற மாதிரி இருந்தது. கடைசியில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னது மட்டும்தான் எடுப்பட்டது அன்றி தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னது தன்னுடைய குறைகளை மறைப்பது போல் இருந்தது. அதான் கல யதார்த்தம். ஸோ இந்த ஜிஎஸ்டி விஷயத்தில் இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக வைக்கின்ற குற்றச்சாட்டாக இருந்தாலும் சரி, உடனடியாக பிஜேபிக்காரங்க களத்தில் இறங்கி பதிலடி கொடுப்பதனால திமுகவுடைய பொய் நிலைப்பாடு நிலைத்திருப்பது கிடையாது. அந்த விதத்திலும் திமுகவுக்கு தொடர் தோல்விதாங்க. கொஞ்சம் வருத்தத்தில் தான் இருக்கிறாங்க. பார்க்கலாம், நாடாளுமன்ற தேர்தலில் வேற மாதிரியான என்ன யுக்தியை திமுக எடுத்து வெற்றி பெறப் போகுதுன்னு சொல்லிவிட்டு அவங்க எடுக்கின்ற யுக்தியை மீண்டும் வந்து தூள் தூள் ஆகுறாங்களா இல்லை என்பதையும் பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.